Almaa Herbal அப்படிங்கிற யூடியூப் சேனலை போய் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பழம் நல்ல உணவு, அதில் எந்த தவறும் இல்லை. அதில் நிறைய பழங்கள் இருக்கிறது. மாம்பழம், வாழைப்பழம், பலாப்பழம், கொய்யாப்பழம், அன்னாசி பழம், இந்த மாதிரி நிறைய பழங்கள் இருக்குது. ஆரஞ்சு பழம், சாத்துக்குடி, இது இதெல்லாம் இருக்குது. இதில் எந்த பழத்தை யார் சாப்பிடணும் அப்படிங்கிறது யாரும் சொல்கிறது இல்லை. அதாவது சளி அதிகமாக பிடிக்கிறவங்க இந்த சாத்துக்குடி சாப்பிட்றது, ஆரஞ்சு சாப்பிட்றது, கமலாப்பழம் சாப்பிட்றது, அன்னாசி பழம் சாப்பிட்றதெல்லாம் வேண்டாம். சளி பிடிக்காதவங்க எல்லா பழத்தையும் சாப்பிடலாம். அதிகமாக உஷ்ணம் உள்ளவர்கள், மூல நோய் அடிக்கடி வருது, அடிக்கடி கண்ணு செவந்து போகுது, இவங்கெல்லாம் மாம்பழத்தையும் பலாப்பழத்தையும் குறைவாக சாப்பிடுங்க. ஐயா ரொம்ப மாம்பழம் பிடிக்கும், ஒரு பத்து பழம் சாப்பிட்டேன் வயிறு ஒரு மாதிரி பண்ணுதுன்னா மாம்பருப்பு இருக்குல்ல, அது ஒரு கொட்டைப்பாக்கு அளவு சாப்பிட்ருங்க. அந்த பழம் சாப்பிட்டதனுடைய அந்த உஷ்ணம் வந்து போயிடும். அதே மாதிரி பலாப்பழம் அதிகமாக சாப்பிட்டீங்கன்னா பலா கொட்டையை தோல் உரிச்சிட்டு ஒரு அரை கொட்டையை மென்று சாப்பிட்ருங்க. அந்த பலாப்பழம் சாப்பிட்டதனுடைய அந்த எதிர்வினை சரியாக போயிடும். இதெல்லாம் சொல்லி கொடுத்துருக்காங்க. அமிர்தமும் அதிகமாக உண்டால் நஞ்சாக மாறிவிடும். அமிர்தமும் அதிகமாக சாப்பிட்டால் நஞ்சாக மாறிவிடும். தேன் இருக்கிறதே அது அமிர்தம். அதை அதிகமாக சாப்பிட்டால் அதுவும் நஞ்சு. தேனை நக்கி சாப்பிடுங்கள், தேனை நக்கி சாப்பிடுங்கள். ஐஸ்கிரீம் உங்களுக்கு பிடிக்கும், அது எப்படி சாப்பிட வேண்டும் தெரியுமா? தொண்டையில் சளி பிடிக்காமல் இருக்க வேண்டும் என்று சொன்னால் வாயில் போட்டு துழாவி சாப்பிட வேண்டும். எப்படி துழாவி சாப்பிட வேண்டும்? துழாவுதல், கடித்தல், பருகுதல், அருந்துதல், தின்னுதல், குடித்தல், இப்படி வந்து நிறைய முறை இருக்குது சாப்பாட்டு முறைக்கு. கறியை வந்து கடித்து சாப்பிடணும், தின்பண்டங்களை தின்னு சாப்பிடணும், நீரை பருக வேண்டும், மோரை அருந்த வேண்டும், பாயாசத்தை துழாவ வேண்டும். இப்படி சாப்பிடும் முறைகளுக்கே இத்தனை முறைகளை வைத்த தமிழன் இருக்கிறானே, இவனுடைய அறிவியலை உலகுக்கு சொல்ல வேண்டிய நேரம் வந்ததால் இதை சொல்லிக் கொண்டிருக்கிறேன். பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.